சிம்பிளான காரியம் தான். ஆண்டவர் செய்யும்பொழுது அது சிம்பிளாக தான் செஞ்சார். அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் கிடையாது. 7 truths to receive healing by faith. Okay, so அப்போ அதில் நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பிறருக்கு சுகம் கொடுத்தாரு அந்த நாட்களில், அவர் வாழ்ந்த நாட்களில் அவர் மக்களுக்கு எப்படி சுகத்தை கொடுத்தாருன்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் அந்த வீட்டுக்குள்ளே போனார், குருடன் வந்தான். ஆண்டவர் கேட்குறாரு, நீ நம்புறியா என்னால் இதை செய்ய முடியும்னு? பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து சில நேரத்தில் அவர் என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணல, அந்த மாதிரி கூட அந்த நபர்களுக்கு இருந்திருக்கலாம். தெரியும் குருடன்னு, உனக்கு என்ன வேணும், நீ நம்புறியா அதை நான் செய்வேன்னு? அப்போ அவங்க ரெஸ்பாண்டை பார்த்துட்டு ஆண்டவர் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்தா பெற்றுக்கோள்னு சொல்லிட்டு அவன் கண் பார்வை கிடச்சிருச்சு. சிம்பிளான காரியம் தான். ஆண்டவர் செய்யும்பொழுது அது சிம்பிளாக தான் செஞ்சார். அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் கிடையாது. அவர் செஞ்சா அந்த குருடனுக்கு அதை அவன் பிறந்ததுலேருந்தே குருடனாக இருந்திருக்கான். சும்மா அவனுக்கு ஒரு 24 வயசு வச்சுக்கோ, 24 வருஷம் குருடன். நான் ஒரு உதாரணம் சொன்னேன், பைபிளை தேடிடாதீங்க, போயிட்டு பார்த்து சொன்னால் 24 வயசுன்னு எங்கே காணோம், ஐயோ இல்லை பாரு பாஸ்டர் பொய் சொல்லிட்டாரு பாரு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவனுக்கு ஒரு 24 வயசு இருந்தால் ஏன் 24 வருஷம் கண் பார்வை இல்லாதவனாக இருந்தான். அன்னைக்கு அவனுக்கு கண் பார்வை கிடச்சிருச்சு. இதே இன்னைக்கு மாதிரி உள்ள பிரசங்க யாருக்களாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பாங்க? ஃபேஸ்புக்கில் ஏற்றிருப்பாங்க, 24 வருஷம் குருடன் பார்வை அடைந்தான். அடுத்து ஹீலிங் குருசேட் பெரிய லெவலில் செய்வாங்க, எல்லாம் வாங்க ஹீலிங்க்கு வாங்க. இயேசு கிறிஸ்து எந்த விளம்பரமும் பண்ணல.
சரியா? அன்னைக்குள்ள மெசஞ்சர்ஸ் தெரியுமா? தூது. அவங்க வந்து இந்த ஹீலிங் நடந்தோடனே ஒருத்தர் போயிட்டு சொல்ல, இயேசு கிறிஸ்து 24 வருஷம் குருடனை குணமாக்கினார், ஆகையால் நாளைக்கு கலிலேயா கடல் ஓரத்தில் பெரிய ஹீலிங் குருசி நடக்குது, எல்லாம் வந்துருங்கோ வந்துருங்கோ வந்துருங்கோன்னு. எந்த விளம்பரமும் கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்?